மனிதநேயம் என்றால் என்ன என்பதை தங்கள் செயலில் காட்டி வரும் ஒரு அமைப்பை இன்று பார்க்க போகிறோம். ஆம், இது திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த இறைத்துளிகள் இயக்கம். கடந்த 5 வருடங்களாக இந்த அமைப்பு இரத்த தானம், அன்னதானம், ஆதரவற்ற உடல்களை நல்லடக்கம் செய்தல் போன்ற பல உன்னத சேவைகளை செய்து வருகிறது. ஒரு மனிதனின் உயிரை காப்பதிலும் மறைந்தோருக்கு மரியாதை அளிப்பதிலும் தங்கள் பங்கு முக்கியமானது என்பதை இறைத்துளிகள் இயக்கம் தங்கள் செயலால் நிரூபித்துள்ளது. இவர்களின் தன்னலமற்ற சேவையால் பலர் வாழ்வில் நம்பிக்கையையும் உயிரில் ஒளியையும் பெற்றுள்ளனர். இவர்களின் சேவையால் பலரும் பயனடைந்து உள்ளார்கள் என்பது பெருமைக்குரிய விஷயம். மனிதநேயம் நிறைந்த இவர்களின் அர்ப்பணிப்பு சேவையை மதித்து 2025ஆம் ஆண்டிற்கான சாதனையாளர் விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது நமது உதவிடுவோம் உயிருள்ளவரை அறக்கட்டளை.